குருபெயர்ச்சி பலன்கள் 2024-2025 தனுசு ராசி நேயர்களுக்கு. மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். சுயநலமின்றி பிரதிபலன் எதிர்பாராமல் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஆற்றல் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ராசி அதிபதி குரு பகவான் திருக்கணிதபடி வரும் 1/5/2024 முதல் 14/5/2025 வரை, வாக்கிய பஞ்சாங்கப்படி 1/5/2024 முதல் 11/5/2025 வரை முதல் ருணரோகஸ்தானமான ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் பண விஷயத்தில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் என்பதால் எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. குரு ஆறில் மறைந்தாலும் ராசியாதிபதி என்ற காரணத்தால் அனுகூலமான பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சனி ஆட்சி செய்து சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட்டால் அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும் என்பதால் எதிலும் சுறுசுறுப்போடும் தெம்போடும் செயல்படுவீர்கள். ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2, 10, 12 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார் என்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை, நெருங்கியவரின் ஆதரவு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம், அசையும் அசையா சொத்து வகையில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். பூர்வீக சொத்து வகையில் நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தற்போது ஒரு நல்ல தீர்வு கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் நல்ல லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு சில இடையூறுகள் இருந்தாலும் எதிர்பாராத உதவிகள் சில கிடைத்து தொழிலை எளிதில் அபிவிருத்தி செய்ய முடியும். வேலையாட்கள் ஆதரவு சிறப்பாக இருப்பதால் உங்கள் பணியில் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில நேரங்களில் நீங்களே நேரடியாக சில வேலைகளை செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலை இருந்தாலும் உழைப்புக்கான பலனை கண்டிப்பாக அடைவீர்கள். கூட்டாளிகளை நம்பாமல் எதிலும் நிதானத்தோடு செயல்பட்டால் அடைய வேண்டிய அனுகூலங்களை அடைய முடியும். அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்க சில இடையூறுகள் இருந்தாலும் உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருப்பதால் கடினமான பணிகளை கூட எளிதில் செய்து முடிக்கக்கூடிய திறமை உங்களிடம் இருக்கும். வேலை நிமித்தமாக அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நிலை உண்டாகும். உங்கள் மீது வீண் பழி சொற்கள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் உங்களுடைய பணியில் மட்டும் நீங்கள் கவனத்தோடும் நிதானத்தோடும் இருப்பது நல்லது.
சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3இல் இருப்பதால் எதிர்பாராத அனுகூலங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள், உங்கள் குறிக்கோளை எட்டக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்கள் ராசிக்கு 4இல் ராகு, 10இல் கேது சஞ்சரிப்பதால் அதிக அலைச்சல் காரணமாக உடலசதி, இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள், தாய் வழி உறவினர்கள் மூலமாக தேவையில்லாத மனக்கவலைகள், அசையா சொத்து வகையில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் நெருங்கியவர்களே தேவையற்ற இடையூறுகளை ஏற்படுத்துவார்கள். உங்களின் உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அடிக்கடி ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டாலும் உடனடியாக சரியாகிவிடும். தேவையற்ற பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளால் உடல்நிலை சோர்வடையும் என்றாலும் அதன் மூலம் ஓரளவுக்கு அனுகூலமான பலனையும் அடைய முடியும். குடும்பத்தில் உள்ளவர்களால் சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் உண்டாகாது. குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் ஒற்றுமை குறையாது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் ஓரளவுக்கு அனுகூலமான பலனை அடைவீர்கள். திருமண சுபகாரிய முயற்சிகளில் முனைப்புடன் முயற்சித்தால் நல்லது நடக்கும். புத்திரர்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும் என்பதால் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டால் சேமிக்க முடியும். தரகு நிறுவனம், ஒப்பந்தம் போன்ற துறைகளில் உள்ளவர்கள் ஓரளவுக்கு சிறப்பான லாபத்தை பெற முடியும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தும் போது சற்று கவனத்துடன் செயல்பட்டால் சாதகமான பலனை அடைய முடியும். பிறரை நம்பி முன்ஜாமீன் கொடுப்பதையும் வாக்குறுதிகளை கொடுப்பதையும் தவிர்ப்பது நல்லது. வம்பு வழக்குகளில் அனுகூல பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கடினமாக உழைத்தால் மட்டுமே எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். தொழிலை விரிவுபடுத்த அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். வெளியூர் வெளிநாடுகள் மூலம் ஆர்டர்கள் கிடைக்கும். வேலையாட்களையும் கூட்டாளிகளையும் அனுசரித்து சென்றால் எந்த போட்டி பொறாமைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும் என்றாலும் வேலை பளுவும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். எடுக்கும் பணிகளை நேரத்திற்கு முடிப்பதற்கு கடின உழைப்புகளை மேற்கொள்ள நேரிடும். உயரதிகாரிகளின் பாராட்டுதல்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும் என்றாலும் எதிர்பார்த்த உயர்வை அடைய சற்று பொறுமை காக்க வேண்டும். பெண்களுக்கு உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் பெரிய கெடுதல்கள் உண்டாகாது. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். தேவையற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் ஓரளவுக்கு அனுகூல பலனை அடைய முடியும். சுபகாரிய முயற்சிகளில் இடையூறு இருந்தாலும் வெற்றி பெறுவீர்கள். பணிபுரியும் பெண்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் உண்டாகும்.
அரசியல்வாதிகளுக்கு மக்களின் தேவையறிந்து அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு சமுதாயத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த பிரதிநிதியாக செயல்படுவீர்கள். மறைமுக போட்டி பொறாமைகளை எதிர்கொள்ள நேரிடும். கட்சிகளில் உட்பூச்சல்கள் ஏற்பட்டாலும் உங்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். நினைத்த காரியங்களை நிறைவேற்றி கொள்ள முடியும். எதிலும் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. விவசாயிகளுக்கு விளைச்சல் சுமாராக இருந்தாலும் போட்ட முதலீட்டினை நீங்கள் எளிதில் எடுத்து விடுவீர்கள். வயல் வேலைகளுக்கு தகுந்த நேரத்தில் வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டார்கள். சந்தையிலும் விளைபொருட்களுக்கு சுமாரான விலையே கிடைக்கும். புதிய பூமி, மனை வாங்கும் முயற்சிகள் நற்பலனை தரும். நவீன கருவிகளை வாங்குவீர்கள். பங்காளிகளை அனுசரித்து செல்லவும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் சற்று தாமதமாக கிடைத்தாலும் நல்ல வாய்ப்புகளாக அமையும். அடிக்கடி படப்பிடிப்புக்காக வெளியூர் செல்லக்கூடிய யோகம் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். பணவரவுகள் சுமாராக இருந்தாலும் சுகவாழ்வு, சொகுசு வாழ்விற்கும் பஞ்சம் இருக்காது. உடன் இருப்பவர்களிடம் உங்கள் குடும்ப விஷயத்தை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் முழு மூச்சுடன் செயல்பட்டால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். முயற்சி செய்வதால் முடியாதது ஒன்றுமில்லை என்ற அளவிற்கு தேர்ச்சிகளை பெறுவீர்கள். பள்ளி கல்லூரிகளின் பாராட்டுதல்கள் உங்களுக்கு ஊக்கமருந்தாக அமையும். நண்பர்களால் தேவையற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்பதால் எதிலும் சற்று கவனமுடன் நடந்து கொள்வது நல்லது. பகவான் வக்ரகதியில் 9/10/2024 முதல் 4/2/2025 வரை குரு பகவான் ஆறில் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் ஓரளவிற்கு முன்னேற்றத்தை அடைவீர்கள். ஜென்ம ராசிக்கு 4இல் ராகு, 10இல் கேது சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்வது உத்தமம். சனி 3இல் சஞ்சரிப்பதால் பணவரவுகள் சற்று சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்களின் வருகை மகிழ்ச்சியளிப்பதாக அமையும். எடுக்கும் காரியங்களில் எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேறிவிடுவீர்கள். சிலருக்கு அசையா சொத்துக்களாலும் வண்டி வாகனங்களாலும் அனுகூலங்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு சரள நிலையில் நடைபெறும். பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி லாபம் அடைவீர்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் சற்று சிறப்பான லாபத்தை பெற இயலும் என்றாலும் போட்டி பொறாமைகளை சந்திக்க நேரிடும். கூட்டாளிகளிடம் சற்று அனுசரித்து சென்றால் தொழில் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளில் கவனமுடன் செயல்பட்டு கௌரவமான பதவிகளை அடைய முடியும். மாணவர்களின் கல்வித்திறன் ஓரளவுக்கு உயரும். எதிலும் சிந்தித்து செயல்பட்டால் இக்காலத்தில் உயர்வுகளை பெறுவீர்கள். பரிகாரம்: தனுசு ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு குரு பகவான் 6ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் குரு பிரீத்தியாக தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபமேற்றி கொண்டைக்கடலை மாலை சாற்றுவது, வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபமேற்றி வழிபடுவது, குரு எந்திரம் வைத்து வழிபடுவது நல்லது. ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவி செய்வது, ஆடைகள், புத்தகங்கள், நெய், தேன் போன்றவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வது உத்தமம். மஞ்சள் நிற ஆடைகள் அணிவது, கைக்குட்டை உபயோகிப்பது, மஞ்சள் நிற பூக்களை அணிவது நல்லது.
உங்கள் ராசிக்கு 4இல் ராகு, 10இல் கேது சஞ்சரிப்பதால் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்யவும். பைரவரையும் வணங்கவும். கருப்பு ஆடைகள், கைக்குட்டை போன்றவற்றை பயன்படுத்துவதும் நல்லது. கேதுவுக்கு பரிகாரமாக விநாயகரை வழிபடுவது, சதுர்த்தி விரதங்கள் இருப்பது, செவ்வள்ளி பூக்களால் கேதுவுக்கு அர்ச்சனை செய்வது நல்லது. அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் 1, 2, 3, 9, நிறம் மஞ்சள் பச்சை, கிழமை வியாழன் திங்கள், கல் புஷ்பராகம், திசை வடகிழக்கு, தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மீண்டும் நாளை சந்திப்போம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.